கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாட்டி நல்ல நேரம் காலம் குறிச்சிட்டு வந்து துர்காவுக்கும் நவீனுக்கும் சாந்தி முகூர்த்தத்தை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜன் கிட்ட சொல்கிறாங்க. ராஜராஜனும் சரிங்கம்மா, முறைப்படி சடங்கு சம்பிரதாயமெல்லாம் நடக்கிறது முறை தானே, சரி அதை இங்கேயே வச்சுக்கலாங்கிறாங்க ராஜராஜன். ரோஹிணி, ரேவதி இவங்க எல்லாரும் துர்காவோட பெட்ரூம்காக அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு ரோஹிணி வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்தா பாட்டி பதறி போயிடுறாங்க. அச்சச்சோ, என்னம்மா ரோஹிணி, ஏம்மா வாந்தி எடுக்கிற, சாப்பிட்டது ஏதாவது சேரலையா அப்படின்னு பதறாங்க. இதை பார்த்துட்டு இருந்தா மயில் வாகனம் பாட்டி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவள் நார்மலாக தான் இருக்காங்கிறாங்க. இல்லைப்பா வாந்தி எடுத்தாலே அப்படின்னு பாட்டி சொல்லவும், பாட்டி இதுவும் சந்தோஷமான விஷயம் தானுங்கிறாங்க. இதை கேட்ட பாட்டி துள்ளி குதிக்கிறாங்க. என்னப்பா சொல்கிற, சந்தோஷமான விஷயமா? அம்மாடி மயில் வாகனம் சொல்கிறது உண்மைதானாங்கிறாங்க. ரோஹிணி ஆமாங்கிறாங்க. அப்படின்னா இது வரைக்கும் எங்களுக்கு யாருக்குமே தெரியலையேங்கிறாங்க. அது தெரியக்கூடாதுன்னு தான் நாங்கள் வச்சுருக்கோம் பாட்டி, அதுலேயும் ஒரு பெரிய கதை இருக்குது, அந்த கதையை சொல்கிறதும் ஆளாது, ஏன் கேட்குறீங்க போங்க அப்படின்னு மயில் வாகனம் சலுப்பாக சொல்லும்போது, என்னப்பா இவ்வளவு சந்தோஷமான விஷயத்தை நீ இவ்வளவு சலுப்பாக சொல்றியேங்கிறாங்க. ஆமாம் பாட்டி, அத்தையும் சின்னத்தையும் ஜோசியரை பார்த்துட்டு வந்து இந்த வீட்டில் குழந்தை இப்போ வரைக்கும் பிறக்கக்கூடாதுன்னு வேற கண்டிஷன் போட்டாங்க. அந்த அன்னைக்கு தான் ரோஹிணிக்கு உடம்பு சரியில்லையேன்னு சொல்லிட்டு நாங்களும் ஹாஸ்பிட்டல் போனோம். டாக்டர் அம்மா இவ்வளோ ஒரு நல்ல செய்தியை சொன்னாங்க. ஆனால் அந்த நல்ல செய்தியை வீட்டில் வந்து கொண்டாட முடியாமல் நாங்கள் மனசுக்குள்ளேயே போட்டு புழங்கிக்கிட்டு வெளியே சொல்ல முடியாமல் தவிச்சிட்டு இருக்கோம் பாட்டி. ஆனால் என்ன செய்யறது, எங்களுக்குள்ளே இருந்தாலும் எனக்கு ரோஹிணிக்கு கல்யாணமாகி 4 வருஷத்துக்கு அப்புறம் கிடைச்ச குழந்தைய சந்தோஷமாக நாங்கள் ஏற்றுக்காமல் இருக்க முடியுமா? ஆனால் அத்தைக்கு தெரியாமல் வச்சிருக்கோன்னு சொல்கிறாங்க. அட சாமி, என்னடா கொடுமை இதுன்னு பாட்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பாட்டி செய்கிறது, சூழ்நிலை அப்படி இருக்குன்னு மயில் வாகனம் சொல்லவும், சரிப்பா விடு, பரவாயில்ல விடு, ரோஹிணி கர்ப்பமாக இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கிறாங்க பாட்டி. அப்பாடா, நான் நினச்ச மாதிரி இப்போதான் ஒவ்வொன்றா நல்லதே நடந்துட்டு இருக்கு. ரோஹிணி கர்ப்பமாக இருக்கா. அடுத்தது துர்காவுக்கு இன்னைக்கு சாந்த முகூர்த்தம் நடக்க போகுது. அடுத்தது கார்த்திக்கும் ரேவதிக்கும் இதே மாதிரி ஒரு நாள் கிழமை குறித்து அவங்களுக்கும் சாந்தி முகூர்த்தத்தை நடத்தி வைக்கணும்னு பாட்டி நினச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தா மயில் வாகனம் சோகமாக இருக்காங்க. இதை பார்த்து பாட்டி கேட்குறாங்க, என்ன மயில் எப்போவுமே கலகலன்னு இருப்ப, ஆனால் நீ என்ன சந்தோஷப்பட வேண்டிய நேரத்தில் இப்படி சோகமாக இருக்கேங்கிறாங்க. என்ன பாட்டி பண்ணுறது, மனசு விட்டு வெளியே சொல்ல முடியலையே, நாங்கள் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாமல் ஒரு சோகத்தில் இருக்கோங்கிறாங்க. அந்த ஜோசியர் அப்படியே சொல்லியிருந்தாலும் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேருன்னு தானே சொன்னார், அதில் என்ன தப்பு இருக்குது? சாமுண்டீஸ்வரி ஏன் தான் இப்படி பிடிவாதமாக இருக்கான்னு தெரியல. ஆனால் ஜோசியரெல்லாம் அப்படி சொல்ல வாய்ப்பு இல்லைன்னு தான் எனக்கு தோணுது மயிலு, நீ ஒன்றும் கவலைப்படாத, எனக்கு தெரிஞ்ச ஜோசியரை ஒருத்தரை நம்ம போய் பார்த்துட்டு வருவோங்கிறாங்க. சரி பாட்டி, எப்படியோ பார்த்துட்டு வந்து நல்லபடியாக ரோஹிணிக்கு குழந்தை பிறந்தா எனக்கு அதுவே போதும். எங்களுக்கு இவ்வளவு நாளாக குழந்தை இல்லாத ஏக்கத்தை இப்போ தான் கடவுள் எங்களுக்கு கொடுத்துருக்காரு. ஆனால் அத்தை இப்படி சொல்லிட்டாங்களேன்னு எங்களால் வெளியே சொல்ல முடியாமல் தவிக்கிறோங்கிறாங்க. அட அவ கிடந்துட்டு போறா விடுப்பா, கிடைக்காத பொக்கிஷம் நம்ம குடும்ப வாரிசு கிடைச்சிருக்கு, இதை நினச்சி சந்தோஷப்படுறதை விட்டுட்டு ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும்னு இப்படி ஒரு ஜோசியர் சொன்னார்னு சொல்லி இப்படி ஒரு கட்டுப்பாடு போட்டிருக்காளே இந்த சாமுண்டீஸ்வரி, இவளுக்கு எப்பவோ நடந்த விஷயத்தை இன்னும் புளியங்கொம்பா பிடிச்சிக்கிட்டு இருக்கா. சரி விடு பார்த்துக்கலாங்கிறாங்க பாட்டி. இதுக்கெல்லாம் கூடிய சீக்கிரம் ஒரு விடிவு காலம் பிறக்கும்பா.
அதான் சண்முகம் ஏதோ உண்மையை சொல்ல வந்தான். அவன் சொல்லியிருந்தானா இந்நேரம் பிரச்சனைகள் தீர்ந்திருக்கும். அதுக்குள்ளேயே அவன் நேரம் இறந்துட்டான். சரி, அதுதான் ஃபோன் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த ஃபோனில் அப்படி தான் என்னதான் பதிவு பண்ணி வச்சிருக்கானோ இந்த சண்முகம். எப்படியாவது அது நம்ம கைக்கு கிடச்சி அதில் இருக்கிற உண்மைகளெல்லாம் சாமுண்டேஸ்வரிக்கு தெரிஞ்சு அதுக்கப்புறம் அவள் கோபதாபமெல்லாம் தேர்ந்து நம்ம குடும்பத்தோடு சேர்ந்து வந்தானா ரொம்ப சந்தோஷம். இது எப்போ தான் அந்த முருகன் நம்ம குறைய தீர்ப்பானோ அப்படின்னு பாட்டி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி கார்த்தியை கூப்பிட்டு, எப்பா கார்த்தி, அந்த ஃபோன் எங்கே இருக்குன்னு இது வரைக்கும் தெரிஞ்சுதாங்கிறாங்க. அதான் பாட்டி எங்கே இருக்குன்னே தெரியல. ஆனால் மண்டபத்தில் அவர் வச்சிருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ஃபோன் மண்டபத்தில் தவறி இருக்குது. ஆனால் அது எந்த இடத்துல தவறுச்சு, யாராவது எடுத்தாங்களா, கல்யாணத்துக்கு வந்தவங்க எடுத்தாங்களா என்னங்கிறத ஒன்றுமே புரியல. ஆனால் அந்த ஃபோனை பற்றின தகவல் மட்டும் தெரிஞ்சதுன்னா நிச்சயமாக அதில் ஏதோ ஒரு உண்மையை சண்முகம் சொல்லியிருக்காரு. அந்த உண்மை என்னன்னு தெரிஞ்சால் நம்ம குடும்ப பிரச்சனையே தீர்ந்துடுங்கிறாங்க கார்த்தி. நல்லவங்க எடுத்திருந்தா கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. ஆனால் அது ஏதாவது சந்து பந்தில் கிடக்குதோ என்னவோ அப்படின்னு பாட்டி சொல்லிச்சுக்கிறாங்க. இல்லை பாட்டி, நாங்கள் தான் மண்டபம் பூரா தேடி பார்த்துட்டு வந்துட்டோங்கிறாங்க மயில் வாகனம். அதுவும் தவிர ஃபோன் வேறு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. ஃபோன் மட்டும் லைனில் இருந்தால் அது எங்கே இருக்குங்கிறதையாவது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கும் வழி இல்லைங்கிறாங்க. இப்போ இருக்கிற கவலை ரோஹிணிக்கு இன்னும் கொஞ்ச நாள் போனால் வயிறு முன்னாடி வந்துடும். அதுக்கப்புறம் அத்தை கிட்ட நாங்கள் எப்படி சமாளிக்கிறதுன்னு தான் தெரியலைங்கிறாங்க. கவலைப்பட்டுட்டு இருக்காங்க மயில் வாகனம். இந்த சாமுண்டீஸ்வரிக்கு எங்கள் மேலே எவ்வளோ கோவம் இருந்தால் குழந்தை கூட வேண்டான்னு சொல்லியிருப்பா. ஆனால் இந்த சாமுண்டீஸ்வரியோட பிடிவாதம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குப்பாங்கிறாங்க. அப்போ ராஜராஜன் வர்றாங்க. அவரும் இந்த விஷயத்தை கேட்டு சந்தோஷப்படுறாங்க. அடப்பாவமே, இதனாலயா நீங்கள் உண்மையை சொல்லாமல் வச்சிருக்கீங்க அப்படின்னு ராஜராஜனுக்கு உண்மை தெரிஞ்சதும் பதறி போயிடுறாங்க. ஆமாப்பா ராஜராஜா, உனக்கு இது வரைக்கும் தெரியலையாங்கிறாங்க. இல்லைம்மா, இப்போ நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தானே எனக்கே இந்த விஷயம் தெரியுது. சாமுண்டீஸ்வரியோட ஆட்டம் ரொம்ப அளவுக்கு அதிகமாக தான் போயிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் கூட இருக்கிற அந்த சந்திரா தான். முதல்ல அந்த சந்திராவை வீட்டை விட்டு வெளியே விரட்டினா அது சரியாக போயிடுங்கிறாங்க ராஜராஜன். இல்லைப்பா, வீட்டில் பெரிய பிரச்சனையெல்லாம் எதுவும் செய்ய வேண்டாம். அவளுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், அவள் புத்தி அவ்வளவுதான் நினச்சிட்டு நம்ம தள்ளி வந்துடணும்ப்பாங்கிறாங்க பாட்டி. அம்மா, எவ்வளவுக்கு தாம்மா பொறுத்துக்கிறது? இந்த சந்திரா சாமுண்டீஸ்வரியை தூண்டி விடுற மாதிரியே பேசுகிறா. அவள் பேச்சை கேட்டுக்கிட்டு இவ்வளோ ஆடுறாங்கிறாங்க ராஜராஜன். சாமுண்டீஸ்வரியோட அம்மா இறந்ததுக்கு காரணம் என்னங்கிற உண்மை சண்முகத்துக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் அதை உண்மையை சொல்ல வரும்போது அந்த ஆதாரத்தை நம்ம காட்ட முடியாமல் போச்சு. இப்போ அதுதான் பெரிய சிக்கலில் மாட்டிக்கிட்டோம். கவலைப்படாதப்பா, எல்லாமுக்கும் தீர்வு கிடைக்கும்னு பாட்டி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி சண்முகத்தோட பேட்டியை நினைக்கிறாங்க. பாவம், அந்த சண்முகம் கல்யாணத்துக்கு வந்த இடத்துல உயிரை விட்டுட்டாரு. அவரோட பேட்டி எப்படி இருக்காளோ தெரியலையே, சரி ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேட்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க சாமுண்டீஸ்வரி. தாத்தா இறந்துட்டாரு நினைக்கும் போது வருத்தமாக இருக்கு. அம்மா நீ தனியாவா இருக்க, உனக்கு நான் வேலை போட்டு தரேன், இங்கே வான்னு கூப்பிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. இல்லை மேடம், உங்கள் வீட்டு மாப்பிள்ளை எனக்கு ஒரு கம்பெனியில் வேலை வாங்கி கொடுத்துட்டாருங்கிறாங்க. இதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரிக்கு தூக்கி வரப்படுது. எது, எங்கள் வீட்டு மாப்பிள்ளை உன்னை பார்க்க வந்தாராங்கிறாங்க. ஆமாம் மேடம், அங்கே தாத்தாவோட ஃபோனை பற்றி விசாரிக்கிறதுக்கு வந்தாங்க. அப்போ நான் தனியாக இருக்கிறது தெரிஞ்சு நீங்கள் தனியாக இருக்க வேண்டாம், நீ எனக்கு தெரிஞ்ச ஒரு கம்பெனியில் உனக்கு வேலை வாங்கி தரேன், நீ அங்கே போய் சேஃபாக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி அட்ரஸ் கொடுத்துட்டு போனாங்கங்கிறாங்க. இதை கேட்டு சாமுண்டீஸ்வரி, ஓஹோ அப்படியா, சரிம்மா சரி, அப்படி ஒரு வேளை உனக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா வந்து பாருன்னு சொல்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
என்ன
அந்த பொண்ணு சந்தோஷமா சரிங்க மேடம்ட்டு வைக்கிறாங்க.
சாமுண்டி
சாமுண்டீஸ்வரிக்கு மனசே சரியில்லை, குழப்பத்தோடு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் பார்த்தா சந்திரா, சிவனாண்டி, காளிமா இவங்க கிட்டையெல்லாம் போய் பார்த்து பேசிட்டு வராங்க. எங்கள் அக்கா கதையை முடிச்சே ஆகணுங்கிறாங்க. ஆமாம் சந்திரா, உங்கள் அக்கா மட்டும் இல்லாமல் இருந்தான்னு வச்சுக்கோ, அந்த இடத்துல நீ இருந்தா நினச்சி பாரு, அத்தனை சொத்துக்கு அதிபதி நீ தான், உன் பேச்சை மீறி அங்கே ஒரு அணு கூட அசையாது அப்படின்னு காளியம்மா ஆசையை காட்டவும் சந்திராவுக்கு பேராசை வருது. ஆமாம்மா, எங்கள் அக்காக்காரி இருந்துக்கிட்டு தானே என்னை ஆட்டி வைக்கிறா, அக்காக்காரி இடத்துல நான் இருந்தா நான் ஆட்டி வச்ச மாதிரி அந்த குடும்பமே ஆடுங்கிறாங்க சந்திரா. ஆமாம் சந்திரா, இவ்வளவு நாளாக உனக்கு புரியாமல் வேணா இருக்கலாம், ஆனால் இப்போதான் நான் வந்துட்டனால உனக்கு நான் சப்போர்ட்டாக இருக்கேன், முதல்ல உங்கள் அக்காக்காரி கதையை முடி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படி இல்லையா, அந்த பத்திரத்தில் அவள் கையெழுத்து போட வச்சிரு, அத்தனை சொத்து உன் கைக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் உங்கள் அக்காவாகட்டும் அவங்க அக்கா குடும்பமாகட்டும் ஏன் அந்த டிரைவர் பையனாகட்டும் யாரும் உன் முன்னாடி எதிர் நின்று பேச மாட்டாங்கன்னு காளியம்மா ஐடியா கொடுக்கவும் சந்திரா நீங்கள் சொன்னது சரிதான் அத்தை அப்படின்னு சொல்லி அந்த ஐடியாவோட வீட்டுக்கு வராங்க. சாமுண்டீஸ்வரி மனசே சரியில்லைன்ட்டு போய் பூஜை அறையில் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு முன்னாடி இருக்கிற பாத்திரமெல்லாம் நிறைய இருக்குது. அதையெல்லாம் பார்த்துட்டு ச்சே, இதெல்லாம் துர்காவுக்கு மட்டும் முறைப்படி கல்யாணம் ஆயிருந்தா அவள் சேர வேண்டிய இடத்துல கூட சேர்த்திருக்கலாம், ஆனால் என்ன செய்யறது, நம்ம நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றா போச்சே அப்படின்ட்டு மனக்கவலையோட சாமியை கும்பிட்டுட்டு இருக்காங்க சாமுண்டீஸ்வரி. சாமி ரூமுக்குள்ளே வச்சிருந்த புது பாத்திரத்தில் இருக்கிற குத்து விளக்குக்குள்ளே தான் சண்முகத்தோட ஃபோன் கிடக்கு. ஆனால் சாமுண்டீஸ்வரி யோசிக்கிறாங்க, அந்த சண்முகம் ஃபோனை எங்கே விட்டுருப்பாரு, அந்த ஃபோனில் என்னதான் அப்படி முக்கியமான விஷயத்த பதிவு பண்ணியிருப்பாரு, ஏதோ உண்மையை சொல்கிறேன்னு வந்து சொன்னார், பாவம் உயிரையே விட்டுட்டாரு, நினச்சா கஷ்டமாக தான் இருக்குது, ஆனால் என்னதான் அப்படி சொல்ல வந்தாருன்னு தெரியல.
இந்த
கிழவிதான் சண்முகத்தை ஏதோ ஒரு உண்மையை கண்டுபிடிச்சு கூட்டிகிட்டு வந்ததா சொன்னாப்ல, ஆனால் என்னதான் அப்படி உண்மைன்னு தெரியல, இதை நம்புறதா வேண்டாமான்னு புரியல, நம்பாமையும் இருக்க முடியல, என்ன செய்யறதுனே புரியல, ஒரே குழப்பமா இருக்கு. கூடிய சீக்கிரம் இதுக்கு ஒரு பிரச்சனைக்கு முடிவு தெரியணும்னு நினைக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சந்திராவும் அடிக்கடி நம்ம மாப்பிள்ளையை பத்தி தப்பு தப்பா சொல்றா, மாயாவும் ஒரே மாதிரி சொல்றாங்க. அப்போ ஒருவேளை உண்மையிலேயுமே நம்ம கார்த்தி மாப்பிள்ளை அந்த கிழவியோட பேரந்தானா, அந்த கிழவி மேலே இவர் ஏன் இவ்வளோ வக்கரப்படுறாரு அப்படின்னு சந்தேகம் வருது சாமுண்டீஸ்வரிக்கு. சாமுண்டீஸ்வரி சாமி ரூம்ல இருக்கும்போது அப்போ சந்திரா சாமுண்டீஸ்வரியை தேடிக்கிட்டு வராங்க. அக்கா நீ பூஜை ரூம்ல தான் இருக்கியா அப்படின்னு வந்து, ஏக்கா இந்த நேரத்தில் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்க, என்ன காய்ச்சி உனக்கு அப்படின்னு கேட்கவும், என்னன்னே தெரியல, என் மனசே சரியில்லை, துர்காவும் என்னை விட்டு போயிட்டா, இந்த கிழவி சொன்னதை நினச்சி பார்த்தா அது ஒரு மனசுல ஒரு ஓரமாக உறுத்துது, பாவம் அந்த கல்யாணத்துக்கு வந்திருந்த சண்முகம் உயிரை விட்டுட்டானேன்னு நினைக்கும் போது சங்கடமா இருக்குதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அக்கா நீ எவ்வளவு தைரியமா இருப்ப, நீயே போய் இந்த விஷயத்துக்கெல்லாம் இவ்வளவு சோர்ந்திருக்கேங்கிறாங்க. ஆமா சந்திரா, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதையெல்லாம் எதிர்த்து நின்று சமாளிக்கக்கூடியவதான் நான். ஆனால் இப்போ நம்ம வீட்டில் நடக்கிறதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரே குழப்பமாகவும் இருக்குது, ஏதோ ஒன்று நடக்க போதோன்னு பயமாகவும் இருக்குதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அக்கா அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது, நீ ஒன்றும் கவலைப்படாதக்கா, உன்னை மீறி எதுவும் நடக்காது அப்படின்னு சந்திரா சாமுண்டீஸ்வரியை பழி வாங்குற நோக்கத்திலேயே மனசுல வச்சுக்கிட்டே பேசிட்டு இருக்காங்க. சாமுண்டீஸ்வரிக்கு இந்த சூழ்ச்சி தெரியாம சந்திராவை யதார்த்தமா நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க.
சந்திரா
எனக்கு டயர்டா இருக்கு, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அங்கிருந்து போறாங்க. அப்ப சந்திரா நினைக்கிறாங்க, போக்கா போ, என்னையும் என் புருஷனையும் இவ்வளவு நாளா பிரிச்சு வச்சுட்டு உன் பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டானது உடனே அந்த கிழவி வீட்டுல இருக்கான்னு தெரிஞ்சும் கூட நீ அமைதியா இருக்கல, இதுக்கப்புறமும் நான் உன் காலையே சுத்திக்கிட்டு கிடக்கணும்னு நீ நினைக்கிற, ஆனால் நான் என் புருஷனை பிரிஞ்சு இருக்கிற வேதனை எனக்கு மட்டும்தானே தெரியும். இதுக்கப்புறம் நான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். சிவனாண்டி, முத்துவேல், காளிமா இவங்க 3 பேரும் சொல்லி கொடுத்த மாதிரி சந்திரா யோசிக்கிறாங்க. ஆமாம்ல, வீட்டில் யாருமே இல்லை, இந்த நேரம் பார்த்து அக்கா கிட்ட நம்ம போய் கையெழுத்து வாங்கிக்கலாம், அக்காவும் ஏதோ ஒரு டென்ஷனில் இருக்கா, நிச்சயமாக கையெழுத்து கேட்டால் போட்டுருவா அப்படிங்கிற எண்ணத்தில் போய் பீரோவை நீக்கி பத்திரத்தை எடுத்துக்கிட்டு போய் சாமுண்டேஸ்வரி கிட்ட கையெழுத்து வாங்கலான்னு இருக்காங்க. சந்திரா சாமிக்கு முன்னாடி போய் வேண்டிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க பக்கத்துலேயே குத்து விளக்கு கிட்ட ஃபோன் இருக்குது. ஆனால் சந்திரா திரும்பி பார்க்குறாங்க, ஃபோனை கவனிக்கல. சாமிக்கு விளக்கேற்றிட்டு சாமியை கும்பிட்டு இதுதான் நல்ல நேரம் அப்படின்னு நினச்சிட்டு சந்திரா சாமுண்டேஸ்வரியை தேடிக்கிட்டு போகிறாங்க. சாமுண்டேஸ்வரி டயர்டாக இருக்குன்னு உட்காந்துருக்காங்க.
அக்கா.
குழப்பத்தில் இருக்கா. இந்த நேரம் பார்த்து பத்திரத்தை நீட்டுனா நிச்சயமாக கையெழுத்து போட்டுருவா, அதை படிக்கவும் மாட்டா அப்படிங்கிற ஒரு குறுக்கு புத்தி யோசனையில் சந்திரா போய் பத்திரத்தை எடுத்துட்டு வராங்க. அப்போ கரெக்டாக அங்கே கார்த்தி, ரேவதி இவங்க எல்லாரும் உள்ளே நுழைஞ்சிடுறாங்க. சந்திரா அப்படியே கை காலெல்லாம் வடவடுத்து போய் நடுங்கி நிற்கிறாங்க. இதை பார்த்தா கார்த்திக்கு புரிஞ்சு போச்சு, சந்திரா ஏதோ தப்பு பண்ணுறாங்கன்னு தோணுது. ரேவதி, ஏன் உங்கள் சித்தி நம்மளை பார்த்ததும் அப்படியே பதுங்குறாங்க பாருன்னு சொல்கிறாங்க கார்த்தி. ஆமாங்க, நீங்கள் சொல்கிறது சரிதான், சித்தி ஏன் இப்படி நடுங்குறாங்க அப்படின்ட்டு பார்க்கும்போது சந்திரா கையில் கொண்டு வந்திருந்த பத்திரத்தை மறுபடியும் மறைச்சு கொண்டு போய் பீரோவில் வச்சுட்டு வந்துடுறாங்க. ரேவதிக்கு இது ரெண்டாவது தடவை சந்தேகமாக இருக்குது. சித்தி ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு வராங்க, ஆனால் நம்மளை பார்த்ததும் அதை கொண்டு மறைச்சு வைக்கிறாங்க, அது என்னவா இருக்கும்னு யோசிக்கிறாங்க. கார்த்தியும் ரேவதியும் பூஜை ரூமுக்கு போயிருக்காங்க. அப்போ ரேவதி மனசார வேண்டிக்கிறாங்க, கார்த்திக்கும் எனக்கும் கூடிய சீக்கிரம் சாந்தி முகூர்த்தம் நடக்கணும், நான் நினச்ச மாதிரியே எனக்கு ரெட்டை குழந்தைங்க பிறக்கணும்னு வேண்டிக்கிறாங்க ரேவதி. கார்த்தி வேண்டிக்கிறாங்க, கூடிய சீக்கிரம் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும்னு வேண்டிக்கிறாங்க. என்ன நடக்குன்னு நாளை பார்க்கலாம்.